பொதுவாகவே நீரிழிவு அப்படின்னு என்ன அப்படின்னா, நீர் வந்துட்டு அழியுது. நீர் அப்படிங்கிறது சரியான முறையில் ஜீரணிக்கப்படாமல் எப்படி நமக்கு உணவு வந்துட்டு அஜீரணமாகுதோ, சாப்பிட்ட உணவுப் பொருள் நமக்கு ஜீரணமான என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு பேதியாவோ இல்லை மலச்சிக்கலாவோ நமக்கு தொந்தரவுகள் ஏற்படுத்தும். அதே போல் நீரிழிவு அப்படிங்கிறது, நீர் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம ஜீரணமாகாமல் தண்ணி ஜீரணமானா யூரினாக நமக்கு போயிட்டே இருக்குது. நீர் வந்து அழிஞ்சிட்டே தான் நீரிழிவு, சரிங்களா? அப்போ நம்முடைய இரைப்பை, நம்முடைய வயிறுக்கும் நம்முடைய நீரிழிவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி குடிப்பாங்க. ஏன் அதிகமாக தண்ணி குடிப்பாங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க உணவு சரியான முறையில் ஜீரணிக்கப்படலை அப்படின்னா கண்டிப்பாக நிறைய தண்ணி தாகம் எடுக்கும். ஏன் தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னா, அவங்க பசி இல்லாமல் ஒன்று சாப்பிட்டாங்க, இல்லை பசிச்சு தான் சாப்பிட்டாங்க, ஆனால் நிறையா சாப்பிட்டாங்க. இல்லை மூணாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாப்பிட்ட உணவுப் பொருள் அவங்க பசிச்சு தான் சாப்பிட்டாங்க, அளவாக சாப்பிட்டாங்க, ஆனாலும் ஜீரணிக்கப்படலை. ஏன் ஜீரணிக்கப்படலை அப்படின்னா, அந்த உணவு தகுதி இல்லாத உணவாக இருந்திருக்கலாம். இப்போ இந்த மாதிரி நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உணவுப் பொருள் வயிற்றுல ஒரு கனமாக ஒரு பாரமாக தேங்கும் போது அந்த உணவுப் பொருள் வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு அந்த இரைப்பையில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஈரப்பதம் இருக்கும். அந்த இரைப்பையில் காற்றும் இருக்கும், நல்ல காற்று இருக்கும். எப்போ இந்த உணவுப் பொருள் வந்து வயிற்றுல போய் தேங்குதோ, தேங்கும் பொழுது அந்த உணவுலேருந்து சில காற்று உருவாகும். எப்படி ஒரு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு போட்டு வைக்கிறோம், அந்த உணவுப் பொருள் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு எல்லையை மீறும் போது அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் திறந்து எப்படிங்க அந்த டிஃபன் பாக்ஸ் பயங்கரமான ஸ்மெல் வரும். அதே போல் வந்துட்டு அந்த உணவுப் பொருள் வந்து 2 to 3 hours டைஜஷனாக எங்கே போகணும் அப்படின்னா நம்முடைய சிறுகுடலுக்குள்ளே போயிடணும். அப்படி போகலை அப்படின்னா அந்த உணவுப் பொருள் வயிற்றில் தேங்கும் போது அது கழிவாக மாற்றப்படுது. எப்போ அந்த உணவுப் பொருள் வந்து கழிவாயிருச்சோ அதுலேருந்து என்னென்னா ஒரு கெட்ட ஸ்மெல் உருவாக ஆரம்பிக்குது. இப்போ வயிற்றுல வந்து நல்ல காற்று என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நல்ல காற்றோட இந்த கெட்ட காற்று கலக்கும்போது அந்த நல்ல காற்று வந்துட்டு மாசடைஞ்சு போயிடுது. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு அந்த உணவுப் பொருள் வயிற்றுலேயே தேங்கும் போது அந்த உணவு வந்துட்டு என்னன்னா அதுக்கு பாரமாக மாறி அந்த காற்று என்ன ஆகும்னா வெப்பம், அந்த இது வந்து வெப்பமாக மாற்றப்படுது, ஹீட் ஆயிடுது. எப்போ அந்த இரைப்பை அப்படிங்கிறது ஹீட்டுங்கிற நிலைமைக்கு போகுதோ, எப்போ கழிவு தேங்குதோ அப்போ அந்த உறுப்பு வந்து ஸ்தம்பிச்சு போகுது. எப்போ அந்த உறுப்பு வந்து இயங்காமல் போதோ அந்த உறுப்பில் ஹீட் ஆகுது. ஏன் ஹீட் ஆகுதுன்னா, ஹீட்டு தான் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த உறுப்பு வந்துட்டு சுத்தப்படுத்தும். இப்போ ஹீட் அப்படிங்கிறது அந்த இடத்துல உருவாக்கப்படும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த நீர் என்ன பண்ணும், நீர் நிலம் வந்துட்டு நீரை வந்துட்டு உறிஞ்சும், நிலமும் நீரை உறிஞ்சும், அதே மாதிரி நீரும் நிலத்தை உறிஞ்சும். இப்போ அதிகமாக மழை பெஞ்சிருச்சுன்னா நிலம் ஃபுல்லாக நீரை உறிஞ்சிடும். இது அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு நீரை வந்துட்டு நிலத்தை வந்து மூழ்கடிச்சிடும். இப்போ இந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்னன்னா, ஒரு அதிகமான அந்த ஜீரணிக்காத உணவுப் பொருள் இருக்கும்போது என்ன ஆகும்னா அதிகமாக தண்ணி தாகம் எடுக்கும். அப்புறம் அதிகமாக தண்ணி குடிச்சிட்டே இருப்பார், என்ன ஆகும்னா நீரிழிவாக போயிட்டே இருக்கும். ஏன் நீரிழிவாக போகுது அப்படின்னா, அந்த தண்ணி குடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு உண்மையான தாகம் கிடையாது, அது பொய்யான தாகம். இவர் வந்துட்டு இந்த தண்ணி தாகம் எடுக்குன்னு சொல்லி குடிச்சிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தண்ணி வந்து ஜீரணிக்காமல் வெளியே போயிட்டே இருக்கும். இப்போ என்ன இவருக்கு இதுக்கு என்ன பண்ண அப்படின்னா, இவர் வந்து தண்ணி குடிக்காமல் இருக்கணும். எப்போ வரைக்கும் அப்படின்னா, எப்போ அந்த உண்மையான தாகம் வருதோ அது வரைக்கும் தண்ணி குடிக்காமல். உண்மையான தாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த தண்ணி குடித்தா நல்ல முறையில் ஜீர்ணிக்கப்படணும். தண்ணி குடிக்கும்போது எப்படி குடிக்கணும் அப்படின்னா, இந்த உதடுகளில் தண்ணி படணும். தண்ணி வந்து நம்ம டீ காஃபியெல்லாம் சாப்பிட்ற மாதிரி எப்படி டீ காஃபி சாப்பிடுவோம், ஜூஸ் எப்படி சாப்பிடுவோம்னா மடமடன்னு குடிச்சிட மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாயசம் எப்படி சாப்பிடுவோம் அந்த மாதிரி தண்ணி குடிக்கணும். தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அதை டேஸ்ட் பண்ணி அப்படி முழுகணும். உதட்டில் படுறது நல்லது, வாய் வச்சு குடிக்கணும். அந்த கிளாஸ் வந்து வாயில் பட்டு அந்த தண்ணி குடிக்கும்போது தண்ணி நல்ல முறையில் ஜீர்ணிக்கப்படும். இந்த மாதிரி உள்ளவங்க அதிகமாக தண்ணி குடிச்சிட்டே இருக்காங்களா இல்லையா? சிம்பிள் டிப்ஸ் என்ன அப்படின்னா, வாயில் வச்சு அந்த டம்ளர் வாயில் வச்சு கொஞ்சமாக வச்சு நல்லா சக் பண்ணி மெதுவாக வாயில் வச்சு நல்லா ஜீர்ணித்து முழுங்கினாங்க அப்படின்னா அந்த தண்ணி தாகம் அதிகமாக ஏற்படாது. அது நல்ல முறையில் இது சரியாயிரும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்முடைய நில மூலகமான நம்முடைய இரைப்பைக்கும் நம்முடைய நீர் மூலக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதாவது நம்முடைய நீர் இழிவுக்கும் சம்மந்தம் இருக்குது. அப்போ எப்போ ஒருத்தருக்கு வந்துட்டு நீர்த்தன்மை நல்ல முறையில் ஜீரணமாகுதோ, நீர் நல்லா ஜீரணமாகுதோ நீரிழிவு கிடையாது. எப்போ நீர் சரியான முறையில் ஜீரணிக்கப்படலையோ அப்போ நீரிழிவாக போகுது. அப்போ நம்முடைய இரைப்பைக்கும் நீருக்கும் அதிகமாக நீரிழிவுக்கும் சம்பந்தம் இருக்குது. அப்போ ஒருத்தருக்கு வயிறு பலமாயிருச்சு அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து நீரிழிவு வந்து ஒருத்தர் வெளியே வந்துடலாம். நீரிழிவுங்கிறது ஒரு நோய் கிடையாது. அது வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை வெளியே தள்ளுது. அதே போல் இதற்கு மெயினான முக்கிய காரணம் உணவுப் பொருள். நம்ம பசி இல்லாமல் சாப்பிடும்போதோ, இல்லை வந்துட்டு பசிச்சு அதிகமாக சாப்பிடும் பொழுதோ, அல்ல எல்லை மீறி சாப்பிடும் பொழுதோ, இல்லை தேவையில்லாத உணவுகள், சத்துமான இல்லாத உணவுகள் சாப்பிடும் பொழுதோ என்ன ஆகும்னா நமக்கு அஜீரணம் தலை தூக்குது. எப்போ இந்த அஜீரணம் நமக்கு தலை தூக்குதோ என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அப்போ என்னென்னா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படுது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு அந்த பசி வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா காத்திருக்கணும். தாகம் வர வரைக்கும் காத்திருக்கணும். அப்போ பசி வந்துருச்சுன்னு எப்படி தெரியும் அப்படின்னா, உண்மையான பசி அப்படின்னா என்னென்னா, நமக்கு அந்த அதாவது நமக்கு பொய்யான பசியும் ஏற்படும், உண்மையான பசி ஏற்படும். பொதுவாக ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு நாளைக்கு 5 வேளை 10 வேளை பசி ஏற்படும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு வேளை 2 வேளை ஏற்படலாம். ஆனால் இந்த மாதிரி தொந்தரவுகளுக்கு சுத்தமாகவே பசி இருக்காது. இப்போ என்னென்னா பசிக்கிற வரைக்கும், பசி வர வரைக்கும் காத்திருங்க. தண்ணி தந்து காத்திருந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த உணவை சாப்பிட்டுட்டீங்க. உணவு சாப்பிட்ட உடனே ஒரு 4-5 மணி நேரத்துலேயே உங்களுக்கு பசி வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு எடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தொந்தரவுகள் என்னென்னா அவங்களுக்கு வந்துட்டு அஜீரணம் ஆகிட்டு இருக்கு, மெதுவாக தான் ஜீரணமாகும். அப்போ என்னென்னா பொதுவாக காத்துருங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி தொந்தரவு உள்ளவங்க என்ன பண்ணலாம்னா, இனிப்பான பழ வகைகளை என்ன பண்ணால் நீரிழிவு நோயை குணப்படுத்தும். ஏன் அப்படின்னா இயற்கையான பழங்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்து இயற்கையால் சமைக்கப்பட்டது. இயற்கையால் சமைக்கப்பட்ட உணவு என்ன அப்படின்னா நமக்கு வந்து அந்த இது இன்சுலின் தேவை கிடையாது. அதுவும் பசிச்சு தான் சாப்பிடணும். அப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு உணவுப் பொருள் ஜீரணிக்கக்கூடிய வயிற்றுல வந்துட்டு எனர்ஜி கம்மியாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இனிப்பான பழங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு உமிழ்நீர், அதாவது நம்ம சேர்ந்து சாப்பிடணும். அதே சமயம் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு பசிச்சும் சாப்பிடணும். அப்போ உணவுக்கு இந்த பழங்கள் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ இனிப்பான பழங்கள் சாப்பிட்டா வந்து நமக்கு சுகர் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கணக்கு கிடையாது. அதாவது நம்ம வந்துட்டு நம்ம அக்குபஞ்சர் அடிப்படையில் சுகர் அதிகமாகுது கம்மியாகுது அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. அஜீரண கோளாறு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியும். அப்போ என்ன அப்படின்னா நமக்கு பொதுவாகவே இன்சுலின் அட்ரினலின் ரெண்டு விதம் இருக்குது. பொதுவாகவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்சுலின் அப்படிங்கிறது எப்போ இருக்கும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ட உணவுப் பொருள் சரியான ஜீரணிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அது இன்சுலின் தந்து ஜீரணிக்கப்பட்டு உடம்பால் எடுத்துக்கொள்ளப்படும். எப்போ அந்த உணவுப் பொருள் சரியான ஜீரணிக்கப்பட்டுச்சோ, இப்போ அந்த உணவுப் பொருள் கழிவாக மாறிடுச்சோ, இப்போ உடம்புக்கு என்ன தேவைன்னா உடம்பு கொண்டு உயிர் காக்கும் நிலை. ஏன் அப்படின்னா அந்த உணவுப் பொருளே விஷமாக மாறிடுச்சு. இப்போ அட்ரினலின் அப்படிங்கிற சுரப்பி நம்ம கிட்னிக்கு மேலே அட்ரினல் சுரப்பி இருக்குது. அது என்னன்னா அது ஓப்பன் ஆகி அந்த நீர் சுரப்பு ஓப்பன் ஆகி என்ன பண்ணால் உடம்புல வந்துட்டு என்ன பண்ணால் இதை ஏற்படுத்தும். நம்ம அதை வந்து சுகர் அதிகமாக இருக்குன்னு நினச்சி நம்ம சொல்லுவோம். ஒரு அக்குபஞ்சர் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் போனீங்க அப்படின்னா பசிச்சிருக்கணும், தாகிச்சிருக்கணும். அதாவது பசிச்சு சாப்பிடணும், தாகிச்சு தண்ணி குடிக்கணும். அதாவது நல்லா பசிச்சு சாப்பிடணும். இதுக்கு மேலே என்னால் பசி அப்படின்னா இதுக்கு மேலே சாப்பிடாம உயிர் வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி உண்மையான பசின்னு எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு நம்ம போகாமல் நல்லா பசிச்சு சாப்பிடணும், நல்லா தாகம் எடுத்து தண்ணி குடிக்கணும். தூக்கம் அப்படிங்கிறது இரவு நேரங்களில் நம்ம சீக்கிரமாக போயிடணும். ஒரு 6 மணிக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு 8 மணிக்கு அந்த மாதிரி, அதான் பசிச்சு தான் சாப்பிடணும் அப்பையும். அதே போல் வந்துட்டு என்ன பண்ண அப்படின்னா நம்முடைய ஓய்வு, நமக்கு ரொம்ப முடியல ஓய்வு எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ நீரிழிவாகவே போயிட்டு இருக்கோம்னா நீர் ஜீரணிக்கப்பட்டு நீரை நிறுத்திடணும். அதே போல் ஜீரணமாகலை, சாப்பிட்டு சாப்பிட்டு யூரினாக போயிட்டுனா சாப்பாட்டை நிறுத்திடுங்க. பசி வரும்போது சாப்பிடுங்க, தாகம் எடுத்து இது மாதிரி ஒருத்தர் பண்ணணும்னு சொன்னால் நமக்கு வந்துட்டு வயிறு நல்லா பலப்படும். அப்போ இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா நம்ம வயிறுக்கும் நம்முடைய நீர் ஜீரணம் அஜீரணமாக இருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நன்றி.